Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பட்டம் என்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் மூணு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க மூணு பேரும் காலேஜ் லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காலேஜில் உள்ள ப்ரொஃபஸருக்கும் இவங்களுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. இவங்க காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த காலேஜில் உள்ள ப்ரொஃபஸருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதனால் இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த காலேஜ் ப்ரொஃபஸரோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக கள இறங்குறாங்க. அது என்ன ப்ராப்ளம், அதை இவங்க எப்படி சால்வ் பண்ணாங்க, இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தை யோகராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கணேஷ், ஸ்ரீகாந்த், பவன்குமார், ஆனந்த்நாக், புல்லட் பிரகாஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தில் ஃப்ரெண்ட்ஸாக நடித்த மூணு பேருமே ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தில் உள்ள ஒரு சில காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தில் உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை ஓரளவு கனெக்ட் பண்ண வைக்குது. சினிமாட்டோகிராஃபியில் அந்த லொக்கேஷனை காட்சிப்படுத்திய விதம் கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த காலேஜ் ப்ரொப்போசருக்கும் இந்த மூணு ஃப்ரெண்ட்ஸுக்குமான பாண்டிங்கை சூப்பராக காட்டியிருக்காங்க. படத்தோட பிஜிஎம் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த படத்தில் லீட் ரோலில் நடித்தவங்களோட கேரக்டர்ஸை ரைட்டிங்கில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது. இந்த படத்தோட மைனஸ், படம் கொஞ்சம் லேகிங்காக இருக்குது. படத்தில் உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபுளாக இருக்குது. படத்தில் மூணு ஃப்ரெண்ட்ஸுக்குமே லவ் போர்ஷன் இருக்குது. அதில் எதுவுமே அந்தளவுக்கு சுவாரஸ்யமாக இல்லை. படத்தில் சில காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் இன்னும் ஒரு சில காமெடி ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது. படத்தை ரெண்டரை மணி நேரத்துக்கு ஜவ்வா இழுத்து வச்சிருக்காங்க. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஒரு ஆவரேஜான ரொமான்டிக் காமெடி மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.